ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் இடையான ரெண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் பார்த்திங்கன்னா சமநிலையில் வந்து முடிஞ்சிருச்சு. ஏன்னா முதல் டெஸ்ட்டில் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிச்சாங்க. ரெண்டாவது டெஸ்ட்டில் வந்து பதிலடி கொடுக்குற மாதிரி இந்தியா வந்து ஜெயிச்சிருப்பாங்க. பொதுவாகவே சவுத் ஆஃப்ரிக்கா அப்படிங்கிறப்ப virat kohli வந்து சிறப்பாக வந்து ஆடுவார். அதே மாதிரி இந்த முறையும் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் கொஞ்சம் ஆவரேஜாக ஆடி இருந்தால் கூட செகண்ட் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா திரும்ப ஃபார்முக்கு வந்து virat kohli வந்து செம்மையாக வந்து ஆடியிருப்பார். தனியாலாம் பார்த்தீங்கன்னா virat kohli வந்து போராடி இருப்பார். இப்போ வந்து இந்த டெஸ்ட் தொடர் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா போட்டி தொடர் வந்து சமநிலையில் முடிஞ்ச காரணத்தினால வந்து ட்ராஃபியை ரெண்டு அணிக்கு வந்து பகிர்ந்து வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா virat kohli வந்து சூப்பராக வந்து டான்ஸ் செலிப்ரேஷன்லாம் வந்து பண்ணியிருப்பார். Virat Kohliயோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா அக்ரெஷன் அவர்கிட்ட இருக்கும், அவர்கிட்ட திறமை இருக்கும், போராட்ட குணம் வந்து இருக்கும். அதே மாதிரி ரசிகர்களை வந்து என்டர்டெயின் பண்ணிக்கிட்டே வந்து இருப்பார். தொடர்ந்து வந்து ஆக்டிவாக வந்து வச்சுக்கிட்டே வந்திருப்பார். அந்த மாதிரி வந்து ட்ராஃபி கொடுக்குறப்ப virat kohli வந்து டான்ஸ் எல்லாம் போட்டு சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருப்பார். இப்போ இதை வந்து கம்பீர் வந்து விமர்சனம் பண்ணி வந்து பேசியிருக்காரு. நீங்கள் ஒன்றும் வரலாற்றிலே முதன் முறையாக சவுத் ஆஃப்ரிக்கா போயிட்டு டெஸ்ட் சீரீஸை வந்து நீங்கள் வந்து ஒன்றும் வந்து கைப்பற்றலை. தொடர் வந்து சமநிலையில தான் வந்து முடிஞ்சிருக்கு. ஒரு கேமில் வந்து ஜெயிச்சிருக்கேன், அவ்வளோதான். அதுக்கு வந்து இவ்வளோ ஆட்டோலாம் வந்து தேவை கிடையாது. அதுவும் உலகக்கோப்பை மாதிரி பெரிய ஒரு தோல்விக்கு பிறகு நீங்கள் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா தொடரையாச்சும் வந்து கைப்பற்றி ரசிகர்களுக்கு வந்து ஒரு ஆறுதலாக வந்து இருந்திருக்கணும். ஆனால் அதை விட்டுட்டு தொடர் சமநிலை ஆனோடனே இந்த மாதிரி ஆட்டம் போடுறதெல்லாம் வந்து எனக்கு என்னமோ சரியாக படலை அப்படிங்கிற மாதிரி கம்பீர் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. நன்றி.